கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவரும் நம்மை வழி நடத்துவதுமாய் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய், எப்போதும் வழி நடத்துகிறவராய், அவர் உயிர் உள்ளவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்துக்கு நேராய் கடந்து வருகிறேன். நீரே பரிசுத்தர், நீர் எப்போதும் எங்களை வழி நடத்துதவராய் எங்களோடு கூட இருக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் ஆண்டவரே, கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனே உம்மை துதிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க, உம்முடைய வசனங்களை தியானிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட மேலும் கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது ஊற்றப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் உண்மை உள்ளவராய் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் அப்பா எங்களுக்கு தேவையான வழிகளை திறந்து கொடுத்து ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கடந்து செல்லுற இடங்களில், போகிற இடங்களில், வருகிற இடங்களில் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட உயர்ந்து வரப்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய குடும்பங்களுக்குள்ளேயும் தெய்வீக பிரசன்னம் இறங்கி வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் ஒவ்வொரு மக்களையும் தொடு ஆசீர்வதித்து பலப்படுத்தும். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா நாங்கள் தியானிக்க வேண்டி இருக்கிற வசனத்துக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துபவராய் நம்மோடு கூட இருக்கிறார். மார்க்கு அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ മുപ്പത്തി ആറാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். மார்க்கு அஞ்சு அதனுடைய முப்பத்தி ஆறாமത്തെ வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாய் இரு என்று சொல்லி. இங்கே ஜெப ஆலய தலைவன் இயேசு கிட்ட வருகிறார். ஜெப ஆலய தலைவன் வந்து, என்னுடைய மகள் அது வியாதியோடு இருக்கிறார், நீர் அது வரைக்கும் வரணும், என்னுடைய வீடு வரைக்கும் வர வேண்டும் என்று இவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இதை கேட்ட இயேசு அந்த வழியே வர ஆரம்பிக்கிறார். இங்கே நாம் வாசிக்கும் போது மார்க்கு அஞ்சாம் அதிகாரம் அது இருபத்தி ஒன்னாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, இயேசு படகில் ஏறி இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்தபோது திரளான ஜனங்கள் அவனிடத்தில் கூடி வந்தார்.
இப்ப இயேசு இக்கரைக்கு வந்து படகில் ஏறி வந்து அங்கே உட்காரும் போதே அநேக மக்கள் அங்கே வந்து கூடுகிறார். திரளான ஜனம் அங்கே வந்து கூடுகிறார். தேவ பிள்ளைகளே, இயேசு எங்கே போனாலும் அந்த இடத்தில் அநேகர் வந்து கூடும். எதுக்காக? சில பேர் விடுதலை பெற்றுக்கொள்வதற்காக, சில பேருக்கு வியாதிகள் குணமாகுறதுக்காக, சில பேர் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறதுக்காக விசுவசித்து கர்த்தருக்கு பின்னாலே அநேகர் கடந்து செல்லுவார். இதே மாதிரி அந்த கடலோரத்தில் இயேசு இருக்கும் போதே அங்கே அநேக மக்கள், திரளான ஜனங்கள் அங்கே வந்து கூடுகிறார். அப்போ ஆஹ் அங்கு இருபத்தி ரெண்டாமത്തെ வசனம் வாசிக்கும் போதுதான் இந்த ஜெப ஆலய தலைவனை குறித்து அங்கே சொல்லப்படுகிறார். இப்போ அங்கு இருபத்தி ரெண்டாமത്തെ வசனத்தில், அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய ஜெபீரு என்பவர் வந்து அவரை கண்ட உடனே அவருடைய பாதத்திலே விழுந்து, இந்த ஜபீரு என்று சொல்லுத அந்த ஜெப ஆலய தலைவன் இயேசுவுடைய பாதத்திலே விழுகிறான். எதுக்காக அவன் வந்து விழுந்திருக்கிறான்? அவனுடைய மகளுக்கு ஒரு வியாதி, அவனுடைய மகள் குணமாகணும், அவனுடைய மகளுக்கு ஒரு விடுதல் வேணும் என்று சொல்லி இயேசுவுக்கு முன்பாக வந்து அவனுடைய பாதத்திலே வீழுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கு இருபத்தி மூணாவது வசனத்தில் அங்கே நமக்கு நல்லபடியே பார்க்க முடியும். என் குமாரத்தி மரண அவஸ்தையில் அது இருக்கிறார். என் குமாரத்தி மரண அவஸ்தையில் இருக்கிறார் என்று சொல்லி அவர் அங்கே சொல்லுகிறார். அவளுடைய அவள் ஆரோக்கியம் அடையும் படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாய் என்று அவரிடம் வேண்டுகிறார். இங்கே கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரிடம் அவள் வேண்டிக் கொள்கிறார், அவன் வேண்டிக் கொள்ளுகிறார், உன்னுடைய கைகளை அவள் மேல் வைத்தால் போதும், நீர் வந்து அவளை தொட்டால் போதும், அவளுடைய வியாதி குணமாகும். இவன் விசுவசிக்கிறான். இந்த ஜெப ஆலய தலைவன் அவன் விசுவசிக்கிறார், இயேசு வந்து என் மகளை தொட்டால், என்னுடைய மகளுடைய மேல் கைகளை வைத்தால் அவளுடைய வியாதி குணமாகும், அவள் ஆரோக்கியம் அடையும் என்று இந்த ஜெபேரு அதை விசுவசிக்கிறார். இங்கே இயேசுவிடம் வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தையில் இருக்கிறார், அவள் பாடுபடுகிறார், அவள் கஷ்டப்படுகிறார், வியாதியோடு தீனத்தோடு இருக்கிறார், அவள் ஆரோக்கியம் அடையணும் என்றால் உமது கைகளை அவள் மேல் வை.
உன்னுடைய கைகள் அவள் மேல் வைக்கும் போது அவள் பிழைப்பார் என்று இந்த ஜெப ஆலய தலைவன் விசுவசிக்கிறார். அப்போ இயேசு அந்த கடலோரத்திலே வந்து இருக்கும்போது அங்கே இப்போ ஜனக்கூட்டம் வந்து அநேகம் திரளான மக்கள் அங்கே இருக்கிறார். அதில் ஒருவனாய் இந்த ஜெப ஆலய தலைவனும் அங்கே வந்திருக்கிறார். இந்த ஜெப ஆலய தலைவன் அங்க வரும்போது அவனுக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கிறார். அவனுடைய மகள் எப்படியாவது குணமாக, அவளுக்கு அவளுடைய அவளுக்கு ஒரு விடுதல் வேணும். ஆண்டவரே, மரண அவஸ்தையில் அவள் இருக்கிறாள், நீர் வந்து அவளை தொடு. இங்கே அப்படி இருக்கும் போதுதான் இந்த முப்பத்தி ஆறாமத்த வசனத்தில் இயேசு மக்கள் சொல்லுவதை பார்த்துட்டு அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்ட உடனே அவர்கள் என்ன சொல்லி இருக்கும்? அது முப்பத்தி அஞ்சாமத்து வசனத்தில் நமக்கு பார்க்க முடியும். ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து மக்கள் வருகிறார். ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து மக்கள் வரும்போது சிலர் வந்து இயேசுவுக்கு முன்பாக நிற்குத அந்த ஜெப ஆலய தலைவனை பார்த்து சொல்லுகிறார், உன் குமாரத்தி மரித்து போனான், இனி ஏன் போதகரே வருத்தப்படு படுத்துகிறீர்கள் என்று கேட்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே வீட்டிலிருந்து மக்கள் வருகிறார். இயேசு அந்த ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டுக்கு நேராய் கடந்து செல்லும் போது திரளான ஜனம் இயேசுவோடு கூட பயணிக்கிறார். இதுக்குள்ளேயே ஒரு வேறையும் ஒரு அற்புதம் நடக்கிறார். அப்போ இந்த அற்புதம் நடக்கும் போதும் அவர் பயணித்து கொண்டே இருக்கிறார். அவர் அந்த வீட்டிலேயே கடந்து செல்லுகிறார், போகிறார். போகிற வழியில் எல்லாம் அநேக மக்கள் அவரை நெருக்கி அதை அப்படி பயங்கரமான ஒரு கூட்டம். அப்படியே போகும்போதுதான் ஜப ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து வந்து மக்கள் சொல்லுகிறார், அவள் மரித்து போனார்கள், அந்த குமாரத்தி மரித்து போனார்கள் என்று சொல்லி அவங்கள் சொல்லுகிறார், ஏன் இனி போதகரை நடத்தி நடத்தி அங்க கொண்டு போகிறார்? ஏன் போதகரை கொண்டு போக வேண்டும்? ஏன் வருத்தப்படுத்த படுத்துகிறேன் என்று கேட்கிறார். ஏன் போதகரை, இயேசுவை ஏன் வருத்தப்படுத்துகிறார்? அவங்கள் அதை அந்த மகள் இறந்து போயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே மக்கள் வந்து சொல்லுவதை பார்க்கும்போதுதான் இயேசு சொல்லுகிறார். அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இங்க ஜெப ஆலய தலைவனுடைய மகள் இறந்து போயிருக்கிறார். அவன் மனக்கவலையோடு இருக்கிறார், மரித்து விட்டிருக்கிறார் அந்த பிள்ளை. அப்போ இயேசு கிட்ட வந்து இயேசுவை கூட்டிட்டு போகலாம் என்று சொல்லி வந்து அவரை கூட்டிக் கொண்டு போகும்போதுதான் மக்கள் வந்து சொல்லுகிறார், இவள் மரித்து விட்டிருக்கிறார். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, அந்த மரித்து போன மகள் அப்படி இருக்கிறார் என்று தெரிஞ்சும் இவன் மனக்கவலையோடு அந்த ஜெபாலய தலைவன் மனக்கவலையோடு இருக்கும்போது இயேசு சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்போ இயேசு அங்கே இவனோடு சொல்லுகிறார், நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்போ நீ பயப்படாதே. அப்போ அங்கே ஒரு அற்புதத்தை இயேசு செய்ய விரும்பி இருக்கிறார். ஒரு பெரிய அற்புதத்தை இயேசு அங்கே செய்ய விரும்பி இருக்கிறார். அது செய்து முடிக்கும் என்று அதை இந்த இயேசுவுக்கு நம்பிக்கை இருந்திருக்கிறார். அதனால இந்த ஜெப ஆலய தலைவனோடு சொல்லுகிறார், நீ கேட்ட விஷயம் அது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான், மரித்து போனார்கள், இனி திரும்பி வர்றது கஷ்டம்தான், மனிதனால் அது கூடாது, மனிதனால் அது முடியாது, தேவனால் ஆகும் என்று நாம் விசுவசிக்கிறார். இப்போ இயேசு சொல்கிறார், நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, இப்போ நீ பயப்படாதே. நம்ம நம்ம விஷயங்களிலும் இப்படித்தான். அநேகர் நமக்கு விரோதமாய் எழும்பும் போது, அநேகர் நமக்கு விரோதமான வார்த்தைகள் சொல்லும் போது, அநேக பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வரும்போது நீ பயப்படாதே, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இந்த நாளுகளில் நிறைய பேர் தங்களுடைய உயிர்களை அதை நாசமடை அதை நாசமடைந்த தரத்தில் பண்ணுறதே நமக்கு தெரியும். அநேகர் அவங்களுடைய உயிர்களை எடுக்கிறார். அநேகர் இந்த உலகத்தில் வாழ வேண்டாம் என்று நினைக்கிறார். அந்த பிரச்சனையை பார்த்து அநேகர் கவலையோட, கண்ணீரோட, பாரத்தோட அவங்களோட உயிர்களை எடுக்கிறதை பார்க்கிறார். இந்த நாளுகளில் ஒரு பிரச்சனையை நம் வாழ்க்கைக்கு முன்னாடி வரும்போது நாம் பயப்படாதே. இயேசு சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவராய் இரு, விசுவாசம் உள்ளவராயிரு. கர்த்தர் செய்யும் அற்புதத்தை நானும் நீங்களும் பார்க்க வேண்டும். இங்கே ஜெப ஆலய தலைவனோடு சொல்லுகிறார், மக்கள் சொல்லி இருக்கிறார், அவள் மரித்து போயிருக்கிறார், அவள் இனி திரும்பி வராது, போதகரை திருப்பி அனுப்புங்க, இனி எதுக்கு அவரை வருத்தப்படுத்துகிறேன் என்று கேள்வி எழுப்பும் போது இயேசு சொல்லுகிறார், பயப்படாதே, நீ விசுவாசமுள்ளவனாய் இரு. இங்க முப்பத்தி ஏழாமத்து வசனத்தில் பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேற ஒருவனையும் தம்மோடு வர இடம் கொடாமல் இயேசு முன்னாடி கடந்து செல்லுகிறார். இயேசு போகும்போது பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபுடைய சகோதரன் யோவானையும் கூட கொண்டு போகிறார். இவங்களை தவிர வேற யாரையும் அவர் கூட கொண்டு போகிறது இல்லை. அப்போ பேதுரு, யாக்கோபு, யோவான், யோவானுடைய அதே யாக்கோபு என்ற சகோதரனாய் யோவான், இவங்களையும் கூட்டி அப்படியே அவர் கடந்து செல்லுகிறார். ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டுக்கு வரும்போது அங்கே மிகவும் அழுதலும் புலம்புதலையும் அங்கே கேட்கிறார். அப்போ மரித்த வீட்டுக்குள்ளே நாம் கடந்து செல்லும் போது, இறந்து போன வீடுகளுக்குள்ளே கடந்து செல்லும் போது அங்கே அழுகையும் அழுததையும் புலம்புததையும் நமக்கு பார்க்க முடியும். இங்கே அதே மாதிரி அந்த நாடுகளிலும் அந்த மகள் இறந்து போகும்போது அழுதலும் அதை புலம்புததையும் அங்கே இயேசு கண்டு, நீங்கள் ஏன் அழுதுகிறார், பிள்ளை மரிக்கவில்லை என்று சொல்லுகிறார். அந்த மக்கள் அங்கே இருந்து அழுதுகிற, ஏனென்றால் எல்லாரும் மனிதனாய் இருக்கும் போது அவங்க அந்த பிள்ளையை பார்த்து ஆ இறந்து போயிருக்கிறார் என்று சொல்லி மனக்கவலையோடு இறந்த பிள்ளை இனி திரும்பி வராது என்று சொல்லி அழுதி கொண்டிருக்கும் போது இயேசு சொல்லுகிறார், நீங்க ஏன் அழுதுகிறார், ஏன் நீங்க அழுதுகிறார், பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறார் என்றார். அவள் தூங்குகிறார், அவள் நித்திரையில் இருக்கிறார் என்று இயேசு சொல்லுகிறார். அப்போ இந்த விஷயத்தை, மரணத்தை மிகவும் சிம்பிளாய் இயேசு எடுக்கிறார். மனிதனுக்கு இது பெரிய விஷயமாயிருக்கிறார், இயேசுவுக்கு முன்பாக இது சிம்பிளாய் இருக்கிறார், ஒரு சின்ன விஷயமாயிருக்கிறார் என்று நாம் இந்த இடத்தில் பார்க்கிறார். இயேசு சொல்லுகிறார், அவள் நித்திரையிலே இருக்கிறார், தூக்கத்திலே இருக்கிறார், அவர் மரணம் அடைந்தது இல்லை. அப்போ மனிதனாயிருக்கிற ஞானம் நீங்களும் அது இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது நமக்கு தெரியும், ஒரு ஆளு தீனத்தால் வியாதியால் பிரச்சனையோட இறந்து போனதால் பின்ன திரும்பி வராது, அவங்களை திருப்பி கொண்டு வர்றது கஷ்டம். அதே நேரத்தில் இந்த வார்த்தை மக்கள் கேட்கும் போது இவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறார், இயேசு ஏன் இப்படி சொல்லுகிறார், மரித்த பிள்ளைக்கு அவள் தூங்குகிறார் என்று ஏன் சொல்லுகிறார் என்று கிண்டல் கேள்வி பண்ணுகிறார். மக்கள் திருப்பி இந்த அழுத மக்கள் இவரை பார்த்து, இவர் ஏன் இப்படி பேசுகிறார், பிள்ளை இறந்து போயிருக்கிறார், ஏன் இப்படி பேசுகிறார் என்று சொல்லி அங்கே ஒரு குழப்பத்தை கிண்டல் கேள்வி பண்ணி இயேசுவுக்கு விரோதமாய் பேச்சு வார்த்தைகளை எழுப்புகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே இயேசு அவங்களை எல்லாரையும் அழுதிட்டு இருந்த மக்களை எல்லாரையும் வெளியில அப்படி அனுப்புகிறார். நீங்க எல்லாம் வெளியில் போங்க என்று சொல்லி அனுப்பி கூட வந்திருக்கிறதா பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரனாய் யோவானையும் கூட்டி இயேசு அந்த ரூமுக்குள்ள போகிறார். அந்த பிள்ளையிட தகப்பனையும் தாயையும் மட்டும்தான் உள்ள கொண்டு போகிறார். அந்த பிள்ளையை வைத்திருக்கிற இடத்தில் இயேசு கடந்து செல்லுகிறார். அப்படியே கடந்து சென்று நாற்பத்தி ஒன்னாமത്തെ வசனத்தில் நான் வாசிக்கும் போது பிள்ளையின் கையை பிடித்து ஆஹ் தெல்தா கூமி என்றார். அதுக்கு சிறு பெண்ணே எழுந்திடு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாயிருக்கிறது. அப்போ இயேசு அங்கே சொல்லுகிறார், தெல்தா கூமி என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறார். நீ எழுந்திடு, நீ சிறு பெண்ணே நீ எழுந்திடு என்று சொல்லுகிறார். இங்கே அந்த வார்த்தை கேட்கும் போது இறந்து போன அந்த பிள்ளை உடனே அந்த பிள்ளை எழும்புகிறார். உடனே சிறு பெண் எழுந்து எழுந்து நடந்தாள் என்று காணப்படுகிறார். அப்ப இறந்து போன பிள்ளை, வியாதியோடு இருந்த பிள்ளை, அங்கே அநேகர் அதை பார்த்து, மக்கள் பார்த்து இந்த பிள்ளை இறந்து போயிருக்கிறார், இனி இந்த போதகரை கூட்டிட்டு வர வேண்டாம், இயேசுவை கூட்டிட்டு வர வேண்டாம், அவள் இறந்து போயிருக்கிறார், அவங்களுக்கு ஏன் தொந்தரவு கொடுக்கிறார், பிரச்சனை கொடுக்கிறார் என்றெல்லாம் கேட்ட இடத்தில் இயேசு சொல்லுகிறார், இந்த ஜெப ஆலய தலைவனை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. இயேசு அவனுடைய வீட்டுக்குள்ளே வந்து அந்த பிள்ளையை தொடும் போதே, சிறு பெண்ணை நீ எழும்பு என்று சொல்லும் போதே அவள் அதை உடனே அந்த சிறு பெண்ணு எழும்பி நடக்கிறார். இறந்து போன அந்த சிறு பெண்ணு எழும்பி நடக்கிற அளவில் கர்த்தர் அவளை எழுப்புகிறார். அப்போ மனிதனால் இது இறந்து போன அவஸ்தையா இருந்தால் இயேசு சொல்லுகிறார், இவள் நித்திரையில் இருக்கிறார், இவள் தூக்கத்தில் இருக்கிறார். அவளை அப்படியே எழுப்பி வியாதிகள் இல்லாமல் அவள் எழும்பி நிற்கிறதை நாம் பார்க்கிறோம், எழும்பி நடக்கிறதை இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இங்க அந்த பொண்ணுக்கு பன்னிரண்டு வயசு தான் இருந்திருக்கிறார். அந்த பொண்ணு பன்னிரண்டு வயசுள்ளவளாய் இருந்திருக்கிறார். அவள் அங்கே இருந்த மக்கள் எல்லாம் இந்த அற்புதத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறதை பார்க்கிற இயேசு உடனே சொல்லுகிறார், அவளுக்கு சாப்பாடை கொடுங்கள், அவள் சாப்பிட்டு பலப்படட்டும் என்று சொல்லி அவங்களுக்கு சாப்பாடை கொடுக்க வைக்கிறார். இவ்வளவு பெரிய அற்புதத்தை இயேசு அங்கே செய்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அப்படியே அவர் அற்புதத்தை செய்த அந்த நேரத்தில் இயேசு சொல்லுத வார்த்தை, இந்த பிள்ளை தூங்குகிறா, இந்த பிள்ளை தூங்குகிறா, நீங்க ஏன் அழுதுகிறா என்று கேட்கும் போது பார்த்துட்டு இருந்த உலகத்தார் எல்லாம் அவரை பார்த்து கிண்டல் கேள்வி பண்ணி இருக்கிறார். இன்னைக்கு நாம் விசுவசிக்கும் போதும் அப்படிதான். நமக்கு சில விசுவாசம் இருக்கும் போது அநேகர் நம்மை பார்த்து கிண்டல் கேள்விகள் பண்ணலாம். பட் கர்த்தர் நமக்காக பெரிய அற்புதத்தை செய்வார். நம் வாழ்க்கையில் அவர் பெரிய அற்புதத்தை செய்வார். நமக்கு அவர் உயிரை கொடுப்பார். நமக்கு திருப்பியும் நம்மை எழுப்பி நிறுத்துவார். நம்முடைய சரீரங்களுக்கு பலத்தை கொடுப்பார். ஒரு புது பலத்தை கொண்டு நம்மை நிரப்பார். எல்லா எதிர் சக்திகளை அவர் எரிப்பார். கர்த்தர் பிள்ளைகளே, அவருடைய பரிசுத்த ஆவியால் நம்மை நிரப்பி அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இதனால தான் முப்பத்தி ஆறாமத்த வசனத்தில், நான் வாசிச்சு கேட்ட முப்பத்தி ஆறாமத்த வசனத்தில் சொல்லுகிறார், அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்ட உடனே, அந்த பிள்ளை இறந்து போயிருக்கிறார் என்று உள்ள வார்த்தை கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு. அப்போ உன் கட பிரச்சனையின் மத்தியில், உன்னுடைய வேவலாதியின் மத்தியில், உன்னுடைய பிரச்சனைகள் நிரம்பி இருக்கிற நேரத்தில், உன்னுடைய கூட இருக்கிற நண்பர்கள் விட்ட நேரத்தில், தள்ளிவிட்ட நேரத்தில், வீட்டிலே பிரச்சனைகளின் நேரத்தில், அநேக கவலைகள் உன் வாழ்க்கையில் வரும்போது நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இயேசு உனக்காக பெரிய அற்புதத்தை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நீ கொடுத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய அற்புதத்தை நீர் செய்ததை குறித்து நாங்கள் தியானிக்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. அந்த வியாதியோடு பலவீனதையோடு இருந்த அந்த சிறு பெண் அவள் இறந்து போனாலும் இயேசு கடந்து சென்று தொடும் போதே ஒரு விடுதல் உண்டாயிருக்குதென்றால், ஆரோக்கியம் உண்டாயிருக்குதென்றால், இன்னைக்கு வியாதியோட பலவீனதையோடு இருக்கிற மக்களை நீர் தொடு ஆண்டவரே. உமது கரம் தொடப்படும் போதே நாங்கள் ஆரோக்கியம் உள்ளதாய் மாற்றப்படும், நாங்கள் விடுதலுள்ள மக்களாய் மாற்றப்படும் நாங்கள் விசுவசிக்கிறேன். இப்போ யாரெல்லாம் பலவீனதையோடு இருக்குதோ, வியாதியோடு இருக்குதோ, அவங்கள சரீரங்களை இயேசு தொடுதகமைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாகட்டும். எல்லா பலவீனதைகள் மறையப்படட்டும். எல்லா வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மறையப்படட்டும். ஒரு விடுதல் உண்டாகட்டும். இயேசுவே, நீர் சொன்னபடியே பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லப்படும் போது அதே மாதிரி நாங்களும் விசுவாசம் உள்ளவராய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும். இந்த ராத்திரி வேளையிலப்பா இந்த வசனங்கள் கேட்கிற ஓரோ மக்களை நீர் தொடு ஆசீர்வதி. எல்லா எதிர் சக்திகள், வியாதிகள், மந்திர கிரியைகள், தந்திரங்கள், பலவீனதைகள் இயேசுவின் நாமத்தில் இப்ப பூர்ணமாய் எரிக்கப்படட்டும். நாங்கள் இயேசுவின் நாமத்தில் பூர்ணமாய் சுதந்திரராய் மாற்றப்படட்டும். ஒரு குடும்பங்களுக்குள்ள இந்த தெய்வீக சமாதானம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தனபிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.